ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சுடர் வந்து தொலைஞ்சு போயிட்டாங்க அப்படிங்கிறனால அவங்க கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது ரேணுகா தான் அப்படிங்கிறனால ரொம்பவே பதறிட்டாங்க malli அப்படின்னே சொல்லலாம். இதே வேற ஏதாவது பொண்ணாக இருந்தால் எப்படியோ போய் போய் தொலைட்டோம் அப்படிங்கிற மாதிரி விட்டுருவாங்க. பட் ஆனால் வந்து malli அந்த மாதிரி கேரக்டர் கிடையாது. விஜய் ஆனால் தன்னோட ஹஸ்பண்டை வந்து ரொம்பவே லவ் பண்ணுறாங்க. ஸோ அதனால வந்து அவங்க ஃபஸ்ட்டு ஒய்ஃபான சுடரையும் வந்துட்டு கண்டிப்பாக அவங்களோட உரிமையை திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் அவங்க முதல்ல இருந்தே இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்கள கண்டிப்பாக காப்பாற்றி கொடுக்க தான் அவங்க வந்து நினைப்பாங்க. ஸோ இதுக்காகவே malliக்கு ஒரு சல்யூட் பண்ணலாம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து திரும்ப திரும்ப வந்து பார்த்திங்கன்னா அவங்க வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிற பட்சத்துலேயும் கூட விஜயோட வாழ்க்கையான ரேணுகாவையாவது திருப்பி கொடுத்துடணுங்கிற ஒரே ஒரு கண்ணோட்டத்தில் தான் வந்துட்டு எபிசோட்ஸும் வந்துட்டு போயிட்டே இருக்கு. அதுக்கு உறுதுணையாக malliயும் நிற்கிறாங்க. விரைவில் இது வந்து ரேணுகா இல்லை சுடர் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இவங்க தொலைஞ்சனால ஒரே ஒரு ஆள் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்க அக்கா தொலைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சி வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அடுத்ததாக சந்தோஷப்படுறது மனோகர் தான். ஏன்னா அவங்க தான் வந்துட்டு malliயோட லைஃபும் விஜயோட லைஃபும் சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு ரொம்பவே பாடுபடுற ஒரு பர்சன். ஸோ அப்பா எப்படியாவது போய் தொலைஞ்சாலே அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க நினைப்பாங்க. பட் ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இது வந்து பார்த்திங்கன்னா நிரந்தரமான சந்தோஷம் கிடையாது, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஏன்னா அது ரேணுகா தான் தொலைஞ்சாலும் அது ரேணுகா தான் அப்படிங்கிற மாதிரியே தான் இருக்கும். ஸோ இது வந்து ரேணுகா இல்லை சுடர் அப்படின்னு தெரிய வந்துச்சுன்னா அவங்களோட லைஃப் வந்து பிரகாசமாக இருக்கும். ஸோ அதுக்கான கட்டங்கள் நோக்கி தான் வந்துட்டு எபிசோட்ஸ் அண்ட் ப்ரோமோஸ் எல்லாம் காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய விரைவிலே வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துடணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கு வந்து ராஜி வந்து ரொம்ப முட்டுக்கட்டையாக நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க ரெண்டு பேர் கை கோத்துட்டாங்கன்னா வேற வழியே இல்லை. முதல்ல சொல்லியிருப்பாங்க எபிசோட்ஸில் நம்மளுக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேணுகா இருக்கா இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து செக் பாயிண்ட்டை அவங்க வந்து ரஞ்சிதா கிட்ட முதல்ல சொல்லியிருப்பாங்க. என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் malli சரி கதிரேசன் சேர்ந்தாலும் ரேணுகாவை வச்சுட்டு நம்ம ஆட்டத்தை காமிச்சிடலாங்கிற மாதிரி தான் அவங்களும் இருக்காங்க. ராஜி நினைச்சாலும் வந்து malliயோட லைஃப் கண்டிப்பாக அவங்களுக்கு திரும்ப ரிட்டர்ன் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் அவங்க அப்பா வந்துட்டு malliக்கு சப்போர்ட் பண்ணால் சரி, அவங்க கதிரேசனோட பொண்ணு வந்து இப்போ ராஜிக்கு சப்போர்ட் பண்ணாலும் சரி, நியாயம் மட்டும்தான் ஜெயிக்கும், malli மட்டும்தான் ஜெயிப்பாங்க. சொத்து ஜெயிக்காது, பணம் ஜெயிக்காது, அவங்களோட லவ் அண்ட் அன்பு தான் ஜெயிக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.